Vrischika Rasi அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்கிறோம். அர்த்தாஷ்டம சனியின் ஆதிக்கத்தில் தான் இந்த மாதம் பிறக்கிறது. அதாவது உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சுகஸ்தானமாக இருக்கக்கூடிய இடத்தில் சனி சஞ்சாரம் என்பது சில ஆரோக்கிய குறைபாடுகளை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஆனால் மாற்று மருத்துவத்தின் மூலம் அதையெல்லாம் நீங்கள் உடனுக்குடன் சரி செய்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் கட்டிய வீட்டை வாங்குவது அல்லது ஏற்கனவே கட்டிய வீட்டை விரிவுபடுத்துவது போன்ற விஷயங்களிலெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் அதிகரித்து அதையெல்லாம் செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய தாயின் உடல் நலத்தில் மட்டும் நீங்கள் சற்று அக்கறையுடன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மற்ற கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமானால், உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தன பஞ்சமாதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பது என்பது அதனுடைய பார்வையினால் தனஸ்தானத்தில் பதிகிறது. இதனால் என்ன நடக்கும்? பொருளாதாரத்தில் சிறப்பாக ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் தொழில் புகழ் பெறும். லாபம் என்பது இரட்டிப்பாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அதனால் ஒரு பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு ஏழு பனிரெண்டு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சுக்கிரன். அவர் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் விரயத்துக்கு ஏற்ற வரவு உண்டு. சுக்கிரன் விரயாதிபதியாக இருப்பதால் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதில் அதிகம் லாபம் கிடைக்கும். அதே நேரத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடப்பதற்கான வழி பிறக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் திருமணமாகிவிடும். ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மகர ராசிக்கு புதன் பகவான் செல்கிறார். உங்கள் ராசிக்கு சகாயஸ்தானத்திற்கு செல்லும் புதனால் பல வழிகளில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். கல்வி சம்பந்தமான வேலையிலோ அல்லது கல்வி உயர்கல்வி படிக்கக்கூடிய நிலையிலோ நீங்கள் இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். புண்ணிய காரியங்களுக்காக ஒரு தொகையை செலவிடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஊதிய உயர்வு உங்களுக்கு பல மடங்கு கிடைத்து அதனால் பெரும் மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். பிப்ரவரி நாலாம் தேதியை பொறுத்தவரை மகர ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். மகரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு, அதாவது செவ்வாய்க்கு உச்ச வீடு, உங்கள் ராசிநாதன் செவ்வாய்தான். அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் தொட்ட காரியங்களிலெல்லாம் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். தொழில் ரீதியாக எடுத்த முயற்சி லாபம் தரும். வியாபாரத்தில் போட்டி போட்டவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். அதே நேரத்தில் துணிவு, தன்னம்பிக்கை எல்லாம் அதிகரிக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதை முறையாக செய்து அதன் மூலம் பேர் புகழ் பணம் பெறக்கூடிய ஒரு நேரம் விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம். அதே நேரத்தில் தாயின் உடல்நிலையில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகவே இந்த மாதம் முழுவதுமே நடக்கும். இதுவரை இருந்த மாதங்களில் இந்த தை மாதம் பல வெற்றிகளை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாரி வழங்கப் போகிறது. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.